நுரையீரல் சார்ந்து, சுவாசம் சார்ந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு ரெஸ்பான்சிபிள், அதுக்கான கர்ம பதிவு வந்து ராகுனுடைய கர்ம பதிவு. சோ இந்த பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் அந்த விசும்புறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு விஷயத்த நினைச்சு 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 அழுதுகிட்டே இருக்கிறது, ஒரு விஷயத்த நினைச்சு ஓவரா ஃபீல் பண்ணிட்டே இருக்கிறது, ரொம்ப எக்ஸ்ட்ரீமா ஃபீல் பண்ணி ஆஹ் அது எந்த எக்ஸ்ட்ரீம்னா நமக்கு வந்து இனிமே யாருமே இல்லையா, ஆஹ் நம்ம வந்து நம்ம வந்து தனி மரமாயிட்டோமா, அந்த அந்த அன்பது போன்ற எண்ணங்கள்லாம் இருக்கும்ல. சில பேர் வந்து சண்டை போட்டா அந்த மைண்ட் செட்டுக்கு போயிடுவாங்க, பாத்திருக்கீங்களா?
ம்.
சில பேருக்கு வந்து ஏதாச்சும் ஒரு உறவு வந்து கொஞ்சம் தற்காலிகமா பிரிஞ்சு போனாங்க, இல்ல ஏதாச்சும் ஒரு நட்பு, ஒரு நீண்ட நாள் நட்பு வந்து விலகி போயிட்டாங்க அப்படின்னா அந்த உலகமே இடிஞ்சு போன மாதிரி நினைச்சுப்பாங்க. சோ அப்ப அந்த மாதிரியான எண்ணங்களை முடிஞ்ச வரைக்கும் இந்த ராகு கர்மாவை சேர்ந்த நபர்கள் வந்து அனுமதிக்கவே கூடாது, எப்பொழுதுமே அனுமதிக்க கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? அதை அனுமதிச்சாங்கன்னா அது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய காயம், மிகப்பெரிய ஒரு காயம். அந்த காயத்திலிருந்து உணர்வு ரீதியா அவங்களால வெளியில வர முடியாது அப்படின்றதை தாண்டி அது சார்ந்த ஹெல்த் இஷ்யூ, அதுவும் சுவாசம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு ரொம்ப வந்து ஜாஸ்தியாகி அது வந்து அவங்கள வந்து எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்பு அந்த அந்த கர்ம பதிவு கொண்டவர்களுக்கு உண்டு. ஸோ அவங்க ரொம்ப கவனத்தோட இருக்கணும். ஒண்ணு.